வடிவமும் இருக்கு. கரெக்டா? எழுத்துக்கு ஒலி வடிவமும் இருக்கு, அதே சமயத்துல வரி வடிவமும் இருக்கு. சரியா இல்லையா? ஆ அப்படின்னு சொன்னோம்னா ஆ அப்படின்னு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்றோம். அந்த ஆ அப்படிங்கிற எழுத்துக்கு ஒரு ஒலி வடிவம் இருக்கு. அதே ஆ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஆ அப்படின்னு இப்படி எழுதுறோம், இப்படி வரி வடிவமும் இருக்கு. எழுத்தின் ஒலி வடிவம் மாறாதது, எழுத்தின் வரி வடிவம் மாறக்கூடியது. கரெக்டா இல்லையா? எழுத்தின் எந்த வடிவம் மாறும், எந்த வடிவம் மாறாது? எழுத்தின் ஒலி வடிவம் மாறாது. எழுத்தின் ஒலி வடிவம் எப்ப சொன்னாலும் அது ஆ தான். 2000 வருஷம் கழிச்சு சொன்னாலும் ஆ ஆ தான். ஆனா வரி வடிவம் நமக்கு மாறி இருக்கும். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஆ அப்படிங்கிறது இப்படி இருந்திருக்கலாம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்படி இருந்திருக்கலாம், அப்புறம் இப்படி இருந்திருக்கலாம், அப்புறம் இப்ப இப்படி வந்திருக்கலாம். ஸோ எழுத்தின் இன்னொரு 1000 வருஷம் கழிச்சு ஆங்கிறது இப்படி கூட போகலாம். ஸோ வரி வடிவம், எழுத்தின் வரி வடிவம் அப்பப்ப நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒலி வடிவம் என்னைக்கும் மாறாதது. அதுதான் வந்து எழுத்து அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறதுக்கு எழுத்திலக்கணத்தின் வகைகள் எத்தனை வகை இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க. எழுத்திலக்கணத்தின் வகைகள். அப்போ ஒரு எழுத்துனா என்ன, அந்த எழுத்துல எத்தனை வகை இருக்கு, அந்த எழுத்தை நம்ம எப்படியெல்லாம் உருவாச்சு அப்படிங்கிற விஷயத்த எல்லாமே, ஒரு எழுத்து எங்கிருந்து புறப்படுது, ஒரு எழுத்தை எவ்வளவு நேரத்தில் நம்ம வந்து உச்சரிக்கணும், அதுக்கு எவ்வளவு கால அளவு எடுத்துக்கணும், இப்படி எழுத்து குறித்த எல்லா விஷயங்களை பத்தியும் பேசுறது எழுத்திலக்கணம். அந்த எழுத்திலக்கணத்தின் வகைகள் அப்படின்னு சொன்னோம்னா, தொல்காப்பியம் வந்து எழுத்திலக்கணத்தின் வகைகள் எத்தனைன்னு சொல்லுதுன்னா 9 வகைன்னு சொல்லுது. தொல்காப்பியம் 9 வகை அப்படின்னு சொல்லுது. அதுவே நன்னூல், நன்னூல் எழுத்திலக்கணத்தின் வகையை 12 வகை அப்படின்னு சொல்லுது. இந்த 9 என்ன, இந்த 12 என்ன, அது தேவையில்லை, அது ரொம்ப இன்டெப்தா இருக்கும், அது தேவைப்படாது. எழுத்திலக்கணத்தை தொல்காப்பியம் எத்தனை வகையாக சொல்லுது அப்படின்னா 9 வகையாக சொல்கிறார்கள். நன்னூல் 12 வகையாக சொல்றாங்க. ஓகே, ஸோ இதுதான் எழுத்திலக்கணத்தின் அடிப்படை. ஓகே, அப்ப எழுத்துல தமிழில் மொத்தம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை எழுத்து? தமிழ் மொழியில் இருக்கும் எழுத்துகள் மொத்தம் 247 எழுத்துகள். தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துகள் 247. இந்த 247 நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா, உயிர் எழுத்துகள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிரிப்போம். உயிர் எழுத்துகள் 12, மெய் எழுத்துகள் 18. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்தா உயிர் மெய் அப்படின்னு சொல்லுவோம். உயிர் மெய் எழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள் எத்தனை? 216. இது எப்படி சார் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம். 12 × 18 போட்டிங்கன்னா 216 வரும். அதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் 216. ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்து 1. டோட்டலா 247 எழுத்துக்கள். ரைட், இந்த ஒவ்வொரு எழுத்தை பத்தியும் பார்ப்போம். இந்த ஒவ்வொரு எழுத்துக்குள்ளேயும் ஏதாவது வகைகள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்ப்போம். First one.